எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து திணை அரிசி வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் ரெசிபீஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மொதல் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பட்டை தீட்டாத திணை அரிசி எடுத்துக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்குங்க. இது கூட நான் வந்து அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்துக்கிறேன். இது ரெண்டையுமே ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேங்க. உங்களுக்கு பருப்பை வந்து ஊற வைக்க வேணான்னு தோணுச்சுன்னா நீங்கள் மார்னிங் வந்து தனியாக அதை ஊற வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே மில்லட்டோடையே சேர்த்து ஊற வச்சுருவேன். அப்போ தான் எனக்கு வந்து அந்த குக்கிங் டைம் வந்து கரெக்டாக கெஸ் பண்ண முடியுது, தண்ணியும் சரியாக சேர்க்க முடியுது. அதனால நான் வந்து ரெண்டையும் ஒன்றா நைட்டு ஊற வச்சுட்டேங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி போய் இருக்கும். இப்போ இதில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சும்மா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த தண்ணி வடிகட்டுற ஸ்டெப் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து இதை மிக்சியில் சேர்த்து அரைக்கும்போது ரவை ரவையாக கிடைக்கும். நமக்கு அந்த மாதிரி பதத்தில் தான் தேவைப்படுங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பார்த்திங்கன்னா அங்கங்கே அப்படியே திக்கு திக்காக உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக அரைஞ்சு வரும். அதனால் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு ரெண்டு சுற்று சுற்றினோன்னா இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை வந்து தனியாக வச்சிடலாங்க. இதை வச்சு நான் இன்றைக்கி வந்து ஒரு அரிசி உப்புமா தான் பண்ணி காமிச்சிருக்கிறேன். சின்ன சின்ன டிப்ஸோட ரொம்ப ஈஸியாக அரிசி உப்புமா டேஸ்ட்லேயே திணை அரிசியில் எப்படி செய்யலாங்கிறத ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு திக் பாட்டம் இருக்கிற பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இதில் அரை ஸ்பூன் கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நான் சேர்க்குறேங்க. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது எல்லாத்தையுமே இதோட சேர்த்துட்டு நல்லா இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகா சேர்க்காம செஞ்சாலுமே காரம் இல்லாமல் இது நல்லா தான் இருக்குங்க சாப்பிடும்போது. ஃப்ரெஷ் கருவேப்பிலை இருந்ததுன்னா பொடியாக கையிலேயே அப்படியே கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கப் திணை அரிசி, அது கூட அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன் இல்லையா, இதுக்கு வந்து மூணு கப் தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. ஸோ இப்போ நான் அளந்து வெந்நீராகவே சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு டக்குன்னு ரெடி ஆகிடும். நீங்கள் வெந்நீர் சேர்த்து பண்ணிங்கன்னா பத்து நிமிஷத்துலேயே இது ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுங்க. நம்ம நார்மல் ரவை உப்புமா செய்வோம் இல்லையா, அந்த அளவு கூட டைம் எடுக்காது, குயிக்காக வெந்துடும். இப்போ தண்ணி மூணு கப் சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா ஓரளவுக்கு கொதிச்சு வந்ததும் நம்ம வெந்நீர் சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு கொதிச்சிரும். இதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்குறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற திணை அரிசி, துவரம்பருப்பு இதை வந்து இப்போ டைரெக்டாக இதில் சேர்த்துடலாம்.
வெந்நீரில் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா நம்ம ஒரு கரண்டியில் வந்து அழுத்தி மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா ஈவனாக வந்துருங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அடி கனமான பாத்திரம் அடி பிடிக்காதுன்னா அப்படியே விட்டுருங்க. இல்லை நடுவில் எடுத்து இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து பத்து நிமிஷம் இதை அப்படியே விட்டேங்க. எயிட் டு டென் மினிட்ஸில் இது கட்டாயம் ரெடி ஆகிடும். இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வச்சிட வேண்டியதுதான். நான் வந்து கடைசியாக இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக துருவின தேங்காய் வந்து ஒரு ஒன்றரை கைப்பிடி சேர்த்துருக்குறேங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம தேங்காயெல்லாம் சேர்த்து கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இல்லையா? அதனால கொஞ்சம் தேங்காயும் சேர்த்துக்கலாம். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. தேங்காய் சேர்த்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணி அப்படியே மூடி வச்சுட்டேன். கம கமன்னு இந்த உப்புமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. அரிசி உப்புமா யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க எல்லாருக்குமே இந்த திணை அரிசி உப்புமாவும் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து பருப்பு சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும். ஆனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வருங்க. இதுக்கு வந்து நான் இன்னைக்கு தேங்காய் சட்னி வந்து கொஞ்சமாக தேங்காய், உடச்சக்கடலை, வேர்க்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி சேர்த்து அரைச்சி அதையும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம அரிசி உப்புமாவை, திணை அரிசி உப்புமாவை சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹரிதாக்கு நான் வந்து திணை அரிசியில் செஞ்ச அரிசி உப்புமா தான் பண்ணி கொடுத்தேன். தேங்காய் சட்னி அவளுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால மார்னிங் சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இது உதிரி உதிரியாக சூப்பராக இருந்ததுங்க. அதையும் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு மில்லட்ஸ் எல்லாமே செஞ்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே சாப்பிட்டுட்டோன்னா தான் அது வந்து ரொம்ப ஹார்ட் ஆகாமல் இருக்கும். இன்னொன்று நம்ம நுணுக்கி நம்ம குக் பண்ணியிருக்கிறதுனால இது பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குங்க. சம்டைம் மில்லட்டில் செய்கிற ரெசிபி வந்து பசங்களுக்கு பிடிக்காம போகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட டெக்ஸ்சர் தான் கொஞ்சம் நமக்கு நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ஒரு சுற்று சுற்றிட்டேங்க. நீங்கள் இது செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நார்மல் அரிசி நம்ம பொடிச்சு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். நான் அடுத்து எனக்கு வந்து கொஞ்சம் ஆறிடுச்சு, ஆனாலுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்ம நார்மல் அரிசி உப்புமா மாதிரியே இருந்தது. ஸோ இதே திணை அரிசி வச்சு கூட பாசி பருப்பு சேர்த்து அடுத்த ரெசிபி பண்ணலாங்க. இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பட்டை தீட்டாத திணை அரிசி எடுத்துக்கிட்டேன். இது கூட கால் கப் அளவுக்கு பாசி பருப்பும் சேர்க்க போகிறேங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பருப்பெல்லாம் நைட்டே ஊற வைக்க வேணாட்டி காலையில் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்படி தான் செய்வேன். ஸோ இதை வந்து ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மினிமம் ஒரு எயிட் ஹவர்ஸ் ஊற வைக்க போகிறோம்.
இப்போ மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த திணை அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லாவே ஊறி போய் ரெடியாக இருக்குங்க. இதையுமே நம்ம தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிய வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி இருந்ததுன்னா அதில் நீங்கள் டைரெக்டாக மாற்றிட்டீங்கன்னா தண்ணி அது பாட்டுக்கு வடிஞ்சிட்ருக்கோம். நம்ம சைடிஷ் ஏதாவது செய்யணுன்னா கூட டக்குன்னு செஞ்சுட்டு வந்துடலாங்க. இப்போ இது தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இதையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நான் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி ரவை ரவையாக கொர கொரன்னு இருக்கணுங்க. தண்ணி நான் வந்து சுத்தமாக சேர்க்கவே இல்லை. அதில் இருந்த தண்ணி தான். இப்போ நம்ம பாசி பருப்புலலாம் தண்ணி உறிஞ்சிருக்கும் இல்லையா, அதனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு திக் பாட்டம் இருக்கிற பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், என் பொண்ணுக்கு கொடுக்குறதுனால நான் நெய் எப்போவுமே கொஞ்சம் தாராளமாக சேர்த்துப்பேன். ஸோ இந்த நெய் உருகுனதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா திணை அரிசி பாசிப்பருப்பு, அதை வந்து டைரெக்டாக சேர்த்து சும்மா இந்த நெய்யில் ஒரு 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 நிமிஷம் அப்படியே லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதுங்க. இந்த ஸ்டெப் நீங்கள் பண்ணலைனாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த நெய் வாசனை பார்த்தீங்கன்னா கம கமன்னு இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து பொங்கல் தான் செய்ய போகிறோம். அதனால நான் கொஞ்சம் நெய்யில் வந்து லைட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டு இதுக்குமே ஒரு கப் திணை அரிசி கால் கப் சிறுபருப்பு எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து மூணு கப் அளவுக்கு வெந்நீர் நான் டைரெக்டாக இப்போ சேர்த்துற போகிறேங்க. அளந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பொங்கல் வந்து நல்லா தளர வேணும், குழைய வேணும் அந்த மாதிரி இருந்ததுன்னா நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் செய்கிற இந்த பொங்கல் பார்த்தீங்கன்னா நார்மல் வெண்பொங்கல் மாதிரி இருக்கும். ரொம்ப தளரெல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஒரு மூடி போட்டு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் விட்டோன்னா இந்த மாதிரி நல்லாவே வெந்து வந்துருங்க. நல்லா குழ குழன்னு உங்களுக்கு அது இன்னும் தாளிப்பெல்லாம் சேர்த்தோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியில் செய்கிற பொங்கல் மாதிரியே இந்த திணை அரிசி வெண்பொங்கல் இருக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் நான் மூடி வைக்க போகிறேன். இதுக்கு தேவையான உப்பு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். கரண்டியில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக நம்ம பொங்கல் செய்யும் போதே கரண்டியோடையே எல்லாம் அப்படியே சேர்ந்து வரும் இல்லையா, அதனால அப்படி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேங்க. உங்களோட விருப்பம்தான், நெய் மட்டுமே சேர்த்து தாளித்தாலுமே இது நல்லாயிருக்கும். இந்த நெய் உருகிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு ஸ்பூன் குருமிளகு, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா பொடிச்சு எடுத்துகிட்டு வர போகிறோம்.
இந்த மாதிரி கொர கொரன்னு பொடிச்சு தனியாக வச்சிடலாங்க. இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. சின்ன துண்டு இஞ்சி தோலெல்லாம் எடுத்துட்டு துருவி கொண்டு வந்து சேர்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு இஞ்சியை வந்து இந்த நெய்யில் கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டு நான் வந்து பொடியை முந்திரியும் உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையுமே சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். என் பொண்ணுக்கு பொங்கலில் முந்திரியை தேட ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அவளுக்காக சேர்த்துருக்கிறேன். ஃப்ரெஷ் கருவேப்பிலையும் கையில் கிள்ளி சேர்த்துடலாங்க. இதையும் நல்லா இதோட வதக்கிடலாம். இந்த முந்திரி வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வந்து வதங்கணுங்க. அது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நுணுக்கி வச்சிருக்கிற மிளகு சீரக பொடியையும் சேர்க்க போகிறோம். நான் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்குறேங்க. ஏன்னா இந்த பட்டை தீட்டாத திணை அரிசி வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு மைல்டு எல்லோ கலரில் இருக்கும். இந்த மஞ்சள் பொடி சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் பிரைட் கலரில் கிடைக்குங்க. ஜஸ்ட்டு குழந்தைங்க பார்த்த உடனே சாப்பிட்ணுங்கிறதுக்காக தான் அந்த மஞ்சள் பொடி. வேணாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நம்ம ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கிற திணையரிசி பாசிப்பருப்பு கலவையில் நம்ம தாளித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நெய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா கம கமன்னு திணையரிசி வெண்பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இது செஞ்ச உடனே நம்ம சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், திணையரிசி வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ சர்வ் பண்ணிடலாங்க. நான் இதுக்கு வந்து தக்காளி தொக்கு தான் பண்ணியிருக்கிறேன். என் பொண்ணுக்கு பொங்கலுக்கு தக்காளி தொக்கு இல்லைன்னா தேங்காய் சட்னி, இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அதனால நான் அவளுக்கு தக்காளி தொக்கு வச்சு சர்வ் பண்ணேங்க. இந்த காம்பினேஷனும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய மில்லட் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் வாரம் வாரம் போஸ்ட் பண்ணிட்டு வரேங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.